கிடைக்கும், பாலைவனம் மாதிரி இருக்குது. வேற என்னென்ன விசேஷம்னா, இங்க இருந்தாண்டா கஜினி முகமது, கோரி முகமது எல்லாரும் நம்ம நாட்டு மேல படையெடுத்து வந்தாங்க அப்படின்னு. யார் என்ன கஜினி முகமதுன்னா? நம்ம நைனா முகமது தம்பிடா, உட்கார்றா சும்மா. காபூல்ல இருந்து எனக்கு இறங்கின உடனே அன்னைக்கு அங்க தங்கிட்டு மறுநாள் போகணும்னா. அப்ப கேட்டா, என்ன ஜப்பான் இதுக்கு பக்கத்துலயா இருக்குன்னா? டேய், நான் இதுக்கு ஜப்பான் எங்க இருக்கு, இது எங்க இருக்கு, நாம வேற ஒரு கோடியில இருக்கோம். இல்ல எனக்கு கேட்கிறேன் என்ன தெரியாம, ஜப்பான் வேற பக்கத்துல இருக்கடா, என்ன போட்டு குழப்பாத, அப்புறம் எனக்கும் ஜப்பான் எங்க இருக்குன்னு மறந்து போடும், என்ன போட்டு குழப்பாதே. அங்க இருந்து டாஷ்கண்ட் போனோம். இது என்னன்னா, இதுதான் டாஷ்கண்ட் அப்படின்னா. அங்க இருந்து போன உடனே லெனின்கிராட்ல ஒரு அம்மையார் இங்க தமிழ் படிச்சவர்.